يا رب العالمين، الله الله، صل على
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹர் இஃப்தார் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சஹருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வச்சிருந்த சாம்பார் இருந்துச்சு, முட்டை பொரிச்சு சஹர் சாப்பிட்டாச்சு. நீயத்தெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அம்மாவுமே ஃபஜ்ர் தொழுதுட்டு இன்றைக்கி சீக்கிரமாக பஸ் ஏறிடுறேன், ஏன்னா நேற்றே கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே அவங்க தொழுகு போகும்போதே பார்த்தீங்கன்னா பஸ் ஏறதுக்காக கிளம்பிட்டாங்க. அம்மா அனுப்பி வச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு திரும்பவும் கிச்சனுக்கு வந்தாச்சு. இருக்கிற பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சுட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால தொழுகிற வேலைலாம் இருக்கும். காலையிலே சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சால்னா வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி 1/4 கிலோ மட்டன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். சரி மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் சமைக்கலான்னு போகிறேன். என் பையன் வந்து நீங்கள் ஜாமான் கழுவுங்க, நான் இன்னைக்கு வந்து சால்னா வைக்க போகிறேன், நீங்கள் கறி மட்டும் எனக்கு வேக வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயே சொன்னேன், வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக இருக்கும் வேணாம்மா அப்படின்னு. இல்லை இல்லை நான் செய்ய போகிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பண்ணிட்டு இருந்தான். சரி நீ செய்யடான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட வந்துட்டேன். சரி இன்னைக்கு ஜூஸ் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழமும் சாத்துக்குடியும் எனக்கு வாங்கிட்டு வந்தது வந்து இருந்துச்சு. சரி வீணாயிடும் சொல்லிட்டு அதை முதல்ல ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு அதை செஞ்சுட்டு இருந்தேன். அது ஒரு பக்கம் மாதுளம்பழம்லாம் உரிச்சு வச்சுட்டு சாத்துக்குடியுமே ஜூஸ் போட்டுட்டு கருவேப்பிலை மல்லி இது எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் பையனை பார்த்தீங்கன்னா சால்னாலாம் வச்சு முடிச்சிட்டேன். டேஸ்ட் மட்டும் நோம்பு திறந்துட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1/4 கிலோ கறியில் அதில் இருக்க கறியை வந்து தனியாக வந்து வறுகறி வேற செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பில்டப்பு 2 பாத்திரத்தை ஆக்கி வச்சிருந்தேன். சரி புள்ள சூப்பராக தான் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து விட்டுட்டேன். நோம்பு திறந்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஜூஸ் எல்லாமே போட்டு வச்சுட்டு ஹாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் பையனோட திங்ஸ் தனியாக இருந்துச்சு. அது எல்லாமே ஓரமாக வச்சுட்டு ஹால் எல்லாமே கூட்டி வாரி க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டாச்சு. மடிச்சு வச்ச துணியை அப்படியே இருக்கிற சேர்லேருந்து எடுத்து வைக்கவே இல்லை. அது நாளைக்கு தான் எடுத்து வைக்கணும். இவங்களுக்கு தொழுகிறது டைம் ஆயிடுச்சு. இவங்க 2 பேருமே கிளம்பிட்டாங்க. இவங்களும் அனுப்பி வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொழுகிறதுக்காக நின்றுட்டேன். சரி தொழுதுட்டு ஓதிட்டு இருந்தேன். இவங்க வந்தோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் படுத்திருந்தாங்க. இவங்க தூங்குறத பற்றி எனக்கு தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. ஓதுறது அப்படியே வச்சுட்டு நானும் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அப்புறம் அம்மா வந்து ஊருக்கு போயிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா கேசரி கேட்டிருந்தான். அதுக்கப்புறமா கேசரிலாம் கிண்டிட்டு மதியமே ஜூஸ் போட்டு வச்சிருந்தனால பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நோம்பு திறக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் நோம்பு திறக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ் செஞ்சிருந்தேன், கேசரி செஞ்சிருந்தேன். கடையில் வந்து வடை சமோசா வாங்கியாச்சு. எங்கள் அக்கா வீட்டிலேருந்து பிரியாணி கொடுத்து அனுப்பிச்சிருந்தா சிக்கன் பிரியாணி, அதுவுமே வச்சுட்டோம். பக்கத்து வீட்டிலேருந்து மக்காசோளம் கொடுத்துருந்தாங்க. நோம்பு கஞ்சியோட அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோம்பு திறந்து முடிச்சாச்சுங்க. துவாலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சால்னா பார்த்தா உருளைக்கிழங்கு வேகலை, கறியும் வேகலை. குக்கரில் எல்லாத்தையும் ஒன்றா விட்டு விசில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் குடிச்சு பார்த்தா சால்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. கறி சால்னான்னு சொல்ல முடியாது, சாம்பாரும் சொல்ல முடியாது, புளி சால்னான்னு சொல்ல முடியாது, எல்லாம் கலந்த கலவையாக இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.